Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான ரெசிபிங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? Prawn ghee roast. இது வந்து நாங்கள் உடுப்பி போயிருந்தப்போ ட்ரை பண்ண recipe. So prawn ghee roast செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஒரு கிலோ ப்ரான் வாங்கி வச்சுருக்கோங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கோங்க. பத்து முந்திரி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, வர கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கசகசா. இந்த பைடங்கி மிளகாய்ன்னு சொல்லுவாங்க, கலருக்காக இதை ஆட் பண்ணுறது. ஸோ இது ஒரு அஞ்சு எடுத்து வச்சிருக்கோங்க. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நார்மல் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் வேணும். ஸோ இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Prawn ghee roast செய்யறதுக்காக நம்ம ப்ரான் வாங்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு அதை பெரட்டி வச்சிடலாங்க. ப்ரான் ஒரு பக்கம் பெரட்டி வச்சாச்சுங்க. இப்போ இந்த பக்கம் சுடு தண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாய், முந்திரி, புளி ஆட் பண்ணி இதை நல்லா ஊற வச்சிடலாம். இதை நம்ம அரைக்க போகிறோங்க. இப்போது கீ ரோஸ்ட் செய்யறதுக்காக நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, வர கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, கடுகு, மிளகு ட்ரையாக வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர மாதிரி வறுத்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க கசகசாவும் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆட் பண்ண மசாலா எல்லாம் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொரிய ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அரைச்சிட்டு அந்த மசாலா கூட சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மசாலா ஆறுறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்க ப்ரானை வடசட்டியில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்குங்க. இதில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எதுக்குன்னா அந்த மசாலா கூட ஆட் பண்ணும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், அதுக்காக தான். வறுத்த சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி எல்லாம் பவுடரை அரைச்சிட்டோங்க. அது கூட நம்ம ஊற வச்சிருந்த மிளகாய், முந்திரி, புளி ஆட் பண்ணிட்டோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ப்ரானை நெய்யில் போட்டு ஓரளவுக்கு பொரிச்சு எடுத்து வச்சுட்டோங்க.
அதே வடசட்டியில்.
இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணாமல் கூட செய்யலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட் இந்த மாதிரி தாங்க இருக்கும். வெங்காயம் வதங்கினோன்னே இதை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க.
சுப்பிரமணியம் இருக்கிறதா?
இந்த மசாலா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விடலாம். நம்ம ஊற்றிருக்க நெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம மசாலா நெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த ப்ரானை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. மசாலா எல்லா பக்கமும் கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஆட் பண்ண ப்ரான் எல்லாம் மசாலா கூட நல்லா கோட் ஆகிடுச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த பச்சை ஸ்மெல் போய் மசாலா ஸ்மெல் வந்துடும். இதில் நெய் நம்ம ஆட் பண்ண நெய் வருது பார்த்தீங்களா. இப்போது நமக்கு தேவைன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெப்பர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த காரமே போதும் அப்படின்னா நீங்கள் அந்த காரத்தோடு விட்டுடலாம். இப்போ லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணி இதை சர்வ் பண்ணிடலாங்க.
அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கருவேப்பிலை தூவி சர்வ் பண்ணோம்னா நம்மளோட ப்ரான் கீ ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு லைட்டாக தெரியுது. இந்த ரெசிபியை நாங்கள் மங்களூரில் சாப்பிட்ட உடுப்பியில் சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷாஜிஸ் ஹோம் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you.